சின்ன மருமகள் சீரியல் இன்னைக்கான எபிசோடில் தனம், அதுக்கப்புறம் தமிழ், மலர் 3 பேருமே உட்காந்து சாப்பிட்டுட்டு இருக்காங்க. அந்த வழியாக தாமரை வந்து வயிற்றுல துணியை கட்டிட்டு வராங்க. நீ எதுக்கு இப்படி நடந்துக்கிற அப்படின்னு சொல்லி கேட்கும்போது, அதெல்லாம் ஒன்றும் இல்லை, நான் இப்போ தான் கட்டினேன் துணி, ஆனால் என்னால் நடக்கவே முடியலை. ஆனால் தமிழ் நீ எப்படி 2-3 மாதம் இதை வச்சுட்டு நடந்துட்டு அலைஞ்ச அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. இப்போமாவது நீ உண்மையாக மாசமாக இருக்கியா, இல்லைனா இப்போவும் துணியை தான் கட்டிருக்கியா அப்படின்னு சொல்லிட்டு அவங்க சாரியை வந்து அவுக்குறாங்க. மலர் தான் திட்டி அமுச்சு விடுவாங்க. அக்கா நீ இதையே நினச்சி ஒரி பண்ணிக்காதக்கா அப்படின்னு சொல்லி தனம் சொல்லிக்கிட்டு இருப்பாங்க. இந்த விஷயத்த வந்து தனம் வந்து சேதுக்கிட்ட சொல்லுவாங்க. சேது கோவமாக வந்து கத்துவாங்க, இனிமேல் என் பொண்டாட்டிக்கிட்ட இந்த வேலை எதுவும் வச்சுக்கிடக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு. அப்போ நம்ம சாவித்திரி சொல்லுவாங்க, இவனை நான் என் அண்ணன் பிள்ளையை எப்படி வளர்த்தேன், ஆனால் இவன் என்னை மரியாதை இல்லாமல் திட்டிட்டு போகிறாமா அப்படின்னு சொல்லி. பாட்டி சொல்லுவாங்க, அத்தையா இருக்கப்போ ஒன்று சும்மா விட்டான், இங்கே பாரு பேசாமல் போடுறத சாப்பிட்டுட்டு அமைதியாக இருக்க வேண்டியது நடி, உங்களுக்கு இருக்க முடியாதா அப்படின்னு சொல்லி திட்டுறாங்க. இன்னொரு பக்கம் காவியா வந்து போஸை மாலை போட்டு கூட்டிகிட்டு வராங்க. அப்போ பாட்டி வந்து, சரி நீ யாருக்கிட்டையும் சொல்லாமல் மாலை போட்டுட்ட, வீட்டில் இருக்க எல்லாரையுமே அசைவம் சாப்பிடாம இருக்க முடியுமா நம்மளுக்கு தெரியாது, நீங்கள் 2 பேருமே கெஸ்ட் ஹவுஸில் போய் இருங்க அப்படின்னு சொல்லி காலங்காத்தாலேயே போஸை வந்து சீக்கிரமாக எழுப்பி விட்டு கந்த சஷ்டி கவசம்லாம் படிக்க வைக்கிறாங்க. போஸ்க்கு வந்து படிக்க தெரியலை. அதுக்கப்புறம் இவங்க யோசிக்கிறாங்க, இந்த 48 நாளில் உன்னை மனப்பாடம் சொல்ல வைக்கிறேன் பாரு அப்படின்னு சொல்லி. அடுத்த சீனில் செல்லப்பாண்டி வந்து வராங்க, வசந்தியும் வராங்க ராஜாங்க வீட்டுக்கு. அப்போ இன்னைக்கு கோர்ட்டுக்கு போகணும்ல, என் பொண்ணுக்கிட்ட நான் ஒரு வார்த்தை பேசிக்கிறேனே அப்படின்னு சொல்லி தமிழ்கிட்ட பேசிக்கிட்டு இருக்காங்க. இதோட இன்னைக்கான எபிசோட் முடியுது.